வணக்கம். Sreemadam Jothida Nilaiyam ஜோதிட ஆராய்ச்சி மையம். 25ஆம் தேதியில் பிறந்தவர்களுடைய சிறப்பு குணங்கள். 25ஆம் தேதியில் பிறந்தவர்கள் எதிலும் தனிப்பட்ட கருத்துக்களை கையாளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதிக ஆன்மீக பற்றுதல் உடையவர்கள். இவர்களின் வாழ்க்கையை பலர் பின்பற்றுவார்கள். தெய்வீக ஆச்சார அனுஷ்டானங்களை தனி வழியில் கடைபிடித்து இதுதான் சரியான வழி என்று கூறக்கூடிய ஆற்றல் உடையவர்களாக இருப்பார்கள். இவர்களின் கருத்துக்கள் மிக ஆணித்தரமாக இருக்கும். பலர் போற்றும் மனிதராக விளங்குவார்கள். பிறர் வணங்கத்தக்க அமைப்பு இவங்களுக்கு உண்டாகும். சட்ட நுணுக்கங்களை நன்கு அறிந்தவர். மற்றவர்கள் மீது அதிகாரம் செலுத்தி ஆளக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. தனது சுய திறமையினால் உயர்ந்த நிலையை கண்டிப்பாக அடைவார்கள். மத தலைவர்கள், நீதிபதிகள், மந்திரிகள், விஞ்ஞானிகள் போன்றவர்களாக இவர்கள் இருப்பார்கள். மகான்களாகவும் ரிஷிகளாகவும் தியாகிகளாகவும் இருக்க வேண்டிய நேதி இருக்கும். பேச்சில் இணையற்றவர்களாக இருப்பாங்க. சொல்லில் நயமும் வேதமும் கலந்து கொண்டிருக்கும். நீதித்துறை, நிதி ஆகிய துறைகளில் நல்ல மேன்மை அடைவார்கள். சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்கவாறு வளைந்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. பல்வேறு வகையில் மனம் ஆசைப்பட்டாலும் எல்லா விதத்திலும் நாட்டம் கொள்ளக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. நல்ல துறைகளை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவாங்க. புதிய மதத்தை அல்லது புதிய கொள்கையினை தோற்றுவிக்கக்கூடிய ஆற்றல் உடையவர்களாக இருப்பாங்க. ஒழுக்கத்துடனும் கட்டுப்பாடுடனும் வாழ்வார்கள். கற்பனை சக்தி மிகுந்த அதிகமாக இருக்கும். எல்லா குழுவிற்கும் தலைமை வகிக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. வைத்தியம் சித்தியாகும். புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்குவார்கள். பல இடங்களுக்கு சுற்றுப்பயணம் சென்று வருவார்கள். கவர்ச்சிக்கு மயங்கி விட மாட்டார்கள். தெய்வ அம்சம் பொருந்தியவர்கள். எத்துறையிலும் நன்கு பிரகாசிக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஆற்றலும் சக்தியை உடைய நபராகவே இந்த 25ஆம் தேதியில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.